அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஸ்ரீராமலிங்கா அபயம், ஸ்ரீராமலிங்கா அபயம், ஸ்ரீராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் இரண்டாவது பிரிவான இம்மை இன்ப லாபம், மறுமை இன்ப லாபம், பேரின்ப லாபம் அப்படின்னா என்னன்னு சொல்லி விரிவாகவே பார்த்தோம். அந்த பேரின்ப லாபத்தை அடைவதற்கு தான் நாம் அனைவரும் முயற்சி செய்யணும். அந்த பேரின்ப லாபத்தில் தான் நம்மளுக்கு முத்தேக சித்தியை பற்றி சொல்கிறார். அதாவது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம், இதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். அந்த அந்த மாதிரி தேகம்லாம் அடைஞ்சவங்க எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றதையும் அவர் மிகவும் டீட்டெயிலாக சொல்லியிருந்தார். அதை நான் உங்கள்கிட்ட படிச்சே காமிச்சிருந்தேன். இப்போ நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய மூன்றாவது பிரிவு. இந்த மூன்றாவது பிரிவில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஜீவகாருண்யத்தின் சொரூபம் முதலியன. அதாவது ஜீவகாருண்யத்தோட ஆன்ம உருக்கம் உண்டாவதற்கு உரிமை எது என்று அறிய வேண்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறார். அதாவது இந்த ஜீவகாருண்யம் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஆன்மநேய ஒருமை ஒருமைப்பாட்டு உரிமையோடு அதை செய்யணும் அப்படின்றாரு. அது என்ன என்னது ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமைனா என்னன்றதை இப்போ சொல்ல போகிறார். ஜீவர்கள் எல்லாம் ஒரு தன்மையாகிய கடவுள் இயற்கை உண்மை ஏக தேசங்களாகிய கடவுள் அருட்சக்தியால் பூதகாரிய தேகங்களில் வருவிக்கப்பட்டபடியால் இந்த ஜீவர்கள் எல்லாம் ஓர் உரிமை இனத்தவர்களே ஆகும். சகோதரர்களுள் ஒருவர் ஒரு ஆபத்தால் துக்கப்படும் படுவதை கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்தபோதும் அவர் தேகம் தமது சகோதர தேகம் என்று தெரிந்து கொண்ட மற்றொரு சகோதரருக்கு உருக்கம் உண்டாவது தேக உரிமையால் என்று அறிவது போல், ஒரு ஜீவன் ஒரு ஆபத்தால் துக்கப்படுவதை கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்தபோதும் அந்த ஜீவனை தமது ஆன்ம இனம் என்று தெரிந்து கொண்ட மற்றொரு ஜீவனுக்கு உருக்கம் உண்டாவது ஆன்ம உரிமை என்று அறிய வேண்டும். அதாவது நம்ம எல்லாம் வந்து ஒரு உரிமை எடுத்துக்கிறணும். இன்னொரு ஜீவன் கஷ்டப்படுது அப்படின்னா அதுவும் நம்மளுடைய சகோதரர் தான். நம்ம எல்லாம் இந்த ஆன்மா எல்லாம் ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம நம்ம தேகம் எடுத்து இங்கே வந்திருக்கிறோம். அதனால் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை எப்படி நம்ம ஒரு சகோதரனுக்கோ நம்ம குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கோ யாருக்கோ உடம்பு முடியாமல் போகும்போது நம்ம எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறோம், அதே மாதிரி மற்றவங்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் அதையும் நம்ம வந்து அந்த மாதிரி நம்மளுடைய தான் எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு அது பண்ணுறது தான் ஜீவகாருண்யம்.
அப்படின்றது வந்து இதில் வந்து அந்த ஆர்மி ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை வலியுறுத்துறார். ஜீவகர் ஜீவர்கள் துக்கப்படுவதை கண்டபோதும் சிலர் ஜீவகாருண்யம் இல்லாமல் கடின சித்தர்களாய் இருக்கின்றார்களே, இவர்களுக்கு ஆன்ம உரிமை இல்லாமற் போவது ஏன்? அவரே கேள்வி கேட்குறாரு. அதுக்குண்டான பதிலை பாருங்க. துக்கப்படுகின்ற ஜீவரை தமது ஆன்ம இனம் என்றும் துக்கப்படுகின்றார் என்றும் அறியத்தக்க ஆன்ம அறிவு என்கின்ற கண்ணானது அஞ்ஞானகாசத்தால் மிகவும் ஒளி மழுங்கினபடியாலும் அவைகளுக்கு உபகாரமாக கொண்ட மனம் முதலான உபநயனங்க உபநயனங்களாகிய கண்ணாடிகளும் பிரகாச பிரதிபலிப்பில்லாமல் தடிப்புள்ளவையாக இருந்தபடியாலும் கண்டறிய கூடாமை ஆயிற்று. அதனால் ஆன்ம உரிமை இருந்தும் ஜீவகாருண்யம் இல்லாமல் இருந்தது என்று அறிய வேண்டும். ஏன் சில பேர் அப்படி இருக்காங்கன்றதுக்கு அவர் விளக்கம் சொல்லிட்டார். அதெல்லாம் அந்த இதனால ஒரு திரை மறைப்பு மாதிரி என்ன சொல்கிறாரு, அஞ்ஞானகாசத்தால், ஒரு அஞ்ஞானத்தினால ஒரு மறைப்பு, அந்த கண்ணாடியெல்லாம் வந்து பிரதிபலிப்பு இல்லாமல் தூசியோட அந்த திரைகள் மாதிரி மறைச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு தெளிவில்லை, விளக்கம் இல்லை, ஆன்ம விளக்கம் இல்லாதனால அவங்களுக்கு வந்து இந்த ஜீவகாருண்யத்தை பற்றிய ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் இந்த ஆன்ம உருக்கம் என்கின்ற இந்த ஜீவகாருண்யத்திற்கு ஆற்றல் எவ்விடத்து உண்டாகும்? பசி, கொலை, பிணி முதலிய தடைகளில் எந்த தடை பற்றி ஜீவகாருண்யம் தோன்றியதோ அந்த தடையை நிவர்த்தி செய்கின்ற இடத்துதான் ஜீவகாருண்யத்திற்கு ஆற்றல் இருந்தது என்று அறிய வேண்டும். நீங்கள் எது பண்ண போகிறீங்களோ ஆற்றல் நம்மளுக்கு அங்கேருந்தே கிடச்சிரும். இப்போ ஒருத்தர் பசியை தீர்க்க போகிறீங்க, அங்கேருந்து உங்களுக்கு அதை செய்யக்கூடிய ஆற்றல் கிடச்சிரும். ஒருத்தர் கொலைக்காக ஒருத்தர் கொலை உண்டு போகிறவரை வந்து நீங்கள் காப்பாற்ற போகிறீங்க, அப்போ அந்த ஆற்றல் உங்களுக்கு அங்கேருந்தே கிடச்சிரும். பிணி நோயினால் ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அவருக்கு சரி பண்ணணும்னு நீங்கள் அந்த எண்ணங்கள் வரும்போதே அதை சரி பண்ணுறதுக்குண்டான ஆற்றலும் அங்கேருந்தே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதனால் ஜீவர்களுக்கு பசி, கொலை, பிணி முதலியவற்றால் வரும் துன்பங்கள் எல்லாம் மனம், கண் முதலிய கரணேந்திரிய கரணேந்திரிய அனுபவங்களே அல்லாது ஆன்ம அனுபவங்கள் அல்ல. ஆ ஆகையால் ஜீவகாருண்யத்தால் விசேஷ பிரயோஜனம் இல்லையே என்பார்க்கு உத்தரம் யாது? அதாவது அதுக்கு பதில் என்ன அப்படின்னும்போது, இந்த தேகத்தில் ஆன்மாவும் அறிவுக்கு அறிவாயிருக்கிற கடவுள் விளக்கம் தவிர கரணம், இந்திரியம் முதலிய மற்ற தத்துவங்கள் எல்லாம் மூடமாகிய கருவிகளே அல்லாது அறிவாகிய ஆன்மாக்கள் அல்ல. ஆகலில் சுகதுக்கங்களை அறிவாகிய ஆன்மாக்கள் அனுபவிக்குமே அல்லாது மூடமாகிய தத்துவங்கள் அனுபவிக்க அறியா. அதாவது இதெல்லாம் வந்து மனம் வந்து அனுபவிக்கிறது இல்லை, ஆன்மா தான் அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ஒரு ஜீவனுக்கு சுகம் நேரிட்ட போது மனம் மகிழ்கின்றது, துக்கம் நேரிட்ட போது மனம் தளர்கின்றது என்றால் சுகதுக்கங்களை அம்மனம் அனுபவிப்பதாக அறியப்படாதோ என்பவர்க்கு உத்தரம் யாது? அதுக்கு பதில், பளிங்கு வீட்டினுள் இருக்கின்ற வீட்டுத் தலைவனுடைய தேக விளக்கமும் தேகச்சோர்வும் அந்த வீட்டில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், கண்களின் மலர்ச்சியும் சோர்வும் அக்கண்களில் இட்ட உபநயனங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், சுக சுகதுக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்ச்சியும் மனம் கண் முதலிய கரணேந்திரியங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுகிறது. பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம எப்படி சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அப்போ வந்து ஆன்மா தான் எல்லாத்தையும் அனுபவிக்குது. நம்ம வந்து என்ன நினச்சிட்டு இருக்கோம், மனம் அனுபவிக்க நினைக்கிறோம். அப்படி இல்லை, ஆன்மா தான் எல்லாத்தையும் அனுபவிக்குது. இப்போ அடுத்து பாருங்களேன், கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவர்களில் அநேகர் பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுவது எதனால் என்று அறிய வேண்டினில், முன் தேகத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விரும்பாமல் விட்டு கடின அறிவுறு அறிவு அறிவுள்ளவர்களாகி துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்களாதலால் கடவுள் விதித்த அருளாக்கினைப்படி பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுகின்றார்கள் என்று அறிய வேண்டும். அதாவது முற்பிறவியில் நம்ம பண்ண அந்த ஜீவகாருண்யம் இல்லாமல் இருந்ததுனால தான் இந்த பிறவியில் அந்த கஷ்டங்கள் வருது அப்படின்றத சொல்கிறாரு. இதற்கு முன்தேகம் உண்டென்பது எப்படி என்று அறிய வேண்டில், அதாவது அடுத்த கேள்வி அவரே போயிடுறாரு. அப்போ முன்னாடி ஒரு தேகம் இருக்குன்றதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் சின்னதாக கொடுக்குறாரு. அந்த எக்ஸ்பிளனேஷனை படிக்கிறேன். படிக்கும்போது உங்களுக்கு க்ளீனாக புரியும். முன்னாடி ஒரு தேகம் இருந்ததுன்றதுக்கு அவர் கொடுக்குற விளக்கத்தை பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஒரு சம்சாரி, குடிக்கூலி அப்படின்னா வாடகை. ஒரு வீட்டில் வாடகை கொடுத்து குடியிருக்க வந்த ஒரு சம்சாரி அதற்கு முன்னும் வேறொரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்திருந்தான் என்றும், வீடு இல்லாமல் குடித்தனம் செய்ய மாட்டான் என்றும், பின்வந்த வீட்டிலும் கலகம் நேரிட்டால் திரும்ப வேறொரு வீட்டில் குடிபோவானே அன்றி தனக்கென்று சுதந்திரமாக வீடு கட்டி கொண்டால் முன்போல் குடிக்கூலி கொடுத்து குடிபோவதை தவிர்வான் என்றும் அறிவது போல், இந்த தேகத்தில் ஆகார கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஜீவன் இதற்கு முன்னும் வேறொரு தேகத்தில் அந்த கூலி கொடுத்து ஜீவித்திருந்தான் என்றும், தேகம் இல்லாமல் ஜீவித்திருக்க மாட்டான் என்றும், இந்த தேகத்திலும் கலகம் நேரிட்டால் இன்னும் வேறொரு தேகத்தில் குடிபோவான் என்றும், தனக்கென்று சுதந்திரமாக நித்தியமாகிய அருள் தேகத்தை பெற்றுக்கொண்டால் பின்பு வேறொரு தேகத்தில் குடிபோக மாட்டான் என்றும் அறிய வேண்டும். பாருங்கள், ஒரு வீடை வச்சு அவர் வந்து இதை வந்து எக்ஸ்பி எக்ஸாம்பிளாக வந்து சொல்கிறாரு.
ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம், அந்த வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கும்போது அவருக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த வீடை விட்டுட்டு வேற ஒரு வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்க மாறிக்கிட்டே இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இருக்காங்க, இல்லைன்னா மாறிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு சொந்தமாக வீடு இருந்ததுன்னா நீங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த வீட்டில் உள்ள பொருள்களோ எல்லாருமே அங்கேயே இருந்துக்கலாம். அதை தான் அவர் சொல்கிறார், நம்ம தேகத்துலேயும் ஆன்மா இருக்குது. இந்த உடம்பையே நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஆன்மா வெளியே போயிடும். அப்போ ஆன்மாவை நம்ம எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்னா இந்த உடம்பை பொன் போல் பாதுகாக்கிறது. அதுக்கு தான் போன இதில் நம்ம பார்த்தோம் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம்லாம் என்ன சொன்னது, இந்த உடம்பை விடக்கூடாது. அப்போ ஆன்மா நம்மளுடைய தங்கிரும். இதைத்தான் வந்து அவர் முன் தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸாம்பிள்னால சொல்கிறாரு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த உடம்பு எடுத்தது, இந்த மனித தேகம் எடுத்ததே வந்து நம்ம இந்த சித்திகள்லாம் பெற்று ஏம சித்தி, சாகா கல்வி, தத்துவ நிகிரகம், கடவுள் நிலை அறிந்து அம்மையமாதல், இதைத்தான் நம்ம இப்போ செய்ய, இதில் தான் நம்ம போகணும். இதுக்கு தான் இவர் இவ்வளோ இதையும் நம்ம சொல்லிட்டு வர்றார். உடம்பு பொன் போல் பார்த்துக்க, ஜீவகாருண்யம் பண்ணு, இது பண்ணும்போது உனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அந்த நித்திய கர்ம விதிகளில் என்னென்னலாம் சாப்பிட்ணும், எப்படி எப்படிலாம் இருக்கணும், இது வந்து ஒரு ஒழுக்க முறை. இந்த இந்த முறைகள்லேயே நம்ம பின்பற்றி போகும்போது நம்மளுக்கு அவர் சொல்லக்கூடிய அந்த சித்துக்கள், சித்தி நிலை எல்லாமே கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். ரைட்டு. இப்போ வந்து இவ்வளோ விஷயங்கள் நம்ம இப்போ பார்த்துட்டு வந்திருக்கோம். அடுத்து ஆன்மாவை பற்றி சொல்கிறார். ஆன்மா எக்காலத்தும் உள்ளதாய் விளங்கப்பட்டது. அது தோன்றலும் அழிதலும் இல்லை. அதை ஆக்கவும் அழிக்கவும் படாது. ஆன்மாக்களும் குடத்தை போல் செய்யப்பட்டதானால் து சுகதுக்கங்களை அனுபவிக்க அறியாது, புண்ணிய பாவங்களை அடைய மாட்டாது. குடம் அழிவது போல் அழிந்து போய்விடும். அழியுமானால் பந்த முக்திகளும் இல்லை, புண்ணிய பாவங்களும் இல்லை. ஆதலால் குடம் உடைகின்ற போது குடத்தினுள் இருந்த காற்றும் ஆகாயமும் உடையாமல் இருப்பது சிறுவர்களுக்கும் தெரியும். ஆதலில் தேகம் அழியும் போது தேகத்தினுள் இருக்கின்ற ஆன்ம விளக்கமும் கடவுள் விளக்கமும் அழியாதென்றும், ஆன்மாக்கள் முயற்சி பேதத்தால் தேகபோக பேதங்களை அடைவது உண்மை என்றும் யுக்தியால் அறிய வேண்டும். அடுத்து வந்து இன்னும் ஒரு எக்ஸாம்பிளே வந்து இந்த ஆன்மாவை பற்றி அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தாய் தந்தையருக்கு ஒரு காலத்தில் இரட்டை பிள்ளை பிறக்கின்றது. அவற்றில் ஒரு பிள்ளை சிவந்தது, ஒரு பிள்ளை கருத்தது. ஒரு பிள்ளை அப்பழுக்க அப்பழு அப்பழு சாரி சாரி ஒரு பிள்ளை அங்கப்பழுதுள்ளது, ஒரு பிள்ளை அங்கப்பழுது இல்லாதது. ஒரு பிள்ளை பால் குடிக்கின்றது, ஒரு பிள்ளை பால் குடிக்கில் சத்தி பண்ணுகின்றது. ஒரு பிள்ளை வியாதி உள்ளது, ஒரு பிள்ளை வியாதி இல்லாதது. ஒரு பிள்ளை இரண்டு வயதில் பேசுகின்றது, ஒரு பிள்ளை பேசத் தெரியாமல் இருக்கின்றது. இந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் இந்த பேதம் இவ்விடத்தில் யாதொரு ஏதுக்களும் இல்லாமல் வந்ததை ஊன்றி விசாரிக்கில், முன்பிறவியில் எடுத்த தேகத்தின் கர்மமாகிய முயற்சி பேதங்கள் என்றும், இந்த இரட்டை பிள்ளைகளுக்கு மூன்று வயதில் விளையாடும் போது தாய் தந்தைகள் தனித்தனி கொடுத்த தின்பண்டங்களை வைத்து தின்னுகின்ற தருணத்தில் இவ்விரண்டு பிள்ளைகளும் தவிர வேறு பிள்ளை ஒன்று வந்தால் அதை கண்டு இவ்விருவரில் ஒரு பிள்ளை தன் கையில் இருக்கின்ற தின்பண்டத்தை கொடுக்கின்றது, மற்றொரு பிள்ளை கொடுக்கப்படாது என்று தடுக்கின்றது. ஒரு பிள்ளை புத்தகத்தை எடுத்து சிறுவர் படிக்கின்றது போல் படிக்கின்றது, மற்றொன்று பிள்ளை புத்தகத்தை பிடுங்கி எறிந்து படிக்கப்படாதென்று அடிக்கின்றது. ஒரு பிள்ளை பயப்படுகின்றது, ஒரு பிள்ளை பயப்படாமல் இருக்கின்றது. இப்படியே இந்த பிள்ளைகளுக்கு தயை, அன்பு, அறிவு, செய்கை முதலியவைகள் தாய் தந்தையர்கள் கற்பியாத காலத்தின் காலத்திலேயே உள்ளதாகவும் இல்லாததாகவும் எப்படி வந்தது என்று ஊன்றி விசாரிக்கில் இந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் முன்பிறப்பில் எடுத்த தேகத்தில் உள்ள வாசனை இந்த பிறப்பில் இந்த தேகத்தில் கற்பியாமல் வந்ததென்றும் அனுபவத்தால் கருதி அறிய வேண்டும். இப்படி அறிந்தால் ஜீவர்களுக்கு முன்னும் பின்னும் தேகம் உண்டு என்பது நன்றாக தெரியும். இப்படி அறிய மாட்டாமையால் பிறப்பில்லை என் என்கிறார்கள் என்றும் அறிய வேண்டும். பாருங்கள், கிளியர் எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. ஒரு ரெட்டை குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை ரொம்ப பிரைட்டாக இருக்குது, இன்னொரு குழந்தை சில சேட்டைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது ரெண்டும் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முன்பிறவியில் உள்ளது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள்லாம் சொல்லிட்டு வர்றாரு. ஸோ முத்தேகம் இருக்குன்றதை வந்து இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், அப்படி இல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்றதுக்கு அதை சொல்கிறாரு. அப்போ அந்த ஆன்மா நம்ம உடம்பை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் ஏன் அப்படின்றதுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டாரு. இப்போ இப்படிலாம் சில பேர் இப்படி இருக்காங்களே அப்படின்றத நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கிறணும். ஏன் சிலவங்க வந்து கொஞ்சம் சேட்டை இல்லாமல் நல்லா ஒழுக்கமாக, அதான் பாருங்கள், ஒருத்தர் ஆகாரம் கொடுக்கும்போது ஒரு குழந்தை வந்து கொடுக்குது, இன்னொரு குழந்தை வந்து தடுக்குது. இது வந்து ஏற்கனவே உள்ளோடைய இது அப்படின்னு அந்த முற்பிறவியுடைய கண்டினியூஷன் தான் அந்த வாசனைகள்னு சொல்கிறாரு. அதோட தொடர்ச்சினால தான் இப்படி இருக்குன்றது. இது நான் சொல்லலை, உரைநடை பகுதியில் வள்ளலார் சொன்னதை தான் நான் இப்போ படித்தேன், இப்போ அதான் படிச்சுட்டு இருக்கேன். ஆன்மான்ற பகுதியில் வந்து அவர் இவ்வளோ விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. இதுதான் வந்து நம்ம இதில் வந்து மூணாவது பிரிவில் வந்து அவர் சொல்கிற இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் மூணாவது பிரிவாக இதைத்தான் சொல்கிறாரு. இதை ஃபுல்லாக நான் படிச்சுட்டேன். இப்போ நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பொறுத்த வரைக்கும் மூணு பாகத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு கிளியராகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு அடுத்ததாக வந்து அருள் நெறி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பின் கீழே வந்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்ன அப்படின்றத வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவும் சூப்பராக இருக்கும். அதில் வந்து வாக்கு, மனம், காயம், அதாவது உடம்பு, மனசு, சொல். இதனால வந்து நம்ம என்னென்ன விதமான தப்புகள்லாம் செய் செய்கிறோம், அதனால உண்டான பா பாவங்கள்லாம் என்னென்ன பாவங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், அதில் என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து அந்த அருள் நெறின்ற தலைப்புக்கு கீழே வந்து அவர் தெளிவாக சொல்கிறாரு. அதை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். என்னுடைய இந்த பதிவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.